டெல்லியில் ஆறு மாத காலமாக போராட்டம் நடத்திய விவசாயிகளுக்கு ஆதரவாக மயிலாடுதுறையில் மோடிக்கு எதிராகவும் வீடுகளில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தினர். மோடியின் ஆட்சி இன்றுடன் ஏழு ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் துறை சட்டங்களை வாபஸ் பெற வலியுறுத்தி கடந்த ஆறு மாத காலமாக டெல்லியில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரதமர் பதவியேற்ற தினத்தை கருப்பு தினமாக கடைபிடிக்கப் போவதாக விவசாயிகள் அறிவித்திருந்தனர். இதனை ஏற்று தமிழக விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கத்தினர் கருப்பு தினமாக கருதி தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்சியினர் மற்றும் விவசாயிகள் வீடுகளில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் மாப்படுகை கிராமத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் விவசாய சங்கத்தினர் சமூக இடைவெளியுடன் கையில் கருப்பு கொடியை ஏந்தியவாறு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். மேலும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று வேளாண் சட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய கோரியும், இலவச மின்சாரத்தை அளிக்கக்கூடிய மின்சார திட்ட மசோதாவை உடனடியாக ரத்து செய்ய கோரியும், நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பலவித கோரிக்கைகளை வலியுறுத்தி வீடுகளின் வெளியே பொதுமக்கள் கருப்பு கொடி ஏந்தியபடியும் வீட்டு வாசலில் கருப்பு கொடியை கட்டியும் மோடி அரசுக்கு எதிராக தங்களது கருப்பு தினமான இந்த மே மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதியை எதிர்ப்பு தினமாக தெரிவித்தனர்.
டெல்லியில் ஆறு மாதம் போராட்டம் நடக்குதுல்ல விவசாயிகள். அப்படியே அப்படியே வாங்க, அந்த கருப்பு கொடியை காட்டிட்டு வரலாம். தேர்தல் வரையும் போட்டு.